ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம். அன்பான உங்களுக்கு இந்த அன்பு வணக்கம். சொல்லுங்கம்மா.
ஐயா, இங்க ரிச் பீப்புள்ஸ் எல்லாமே நிறைய பேர் செலிபிரிட்டிஸா இருக்காங்க. அவங்க கிட்ட நிறைய பண வளம் இருந்து கூட, ஆனா அது அவங்களுக்கும் அவங்க குடும்பத்தாருக்கும் தன்னை சுத்தி இருக்கிற ஒரு சந்தோஷம் கேட்கறதுக்கு மட்டும் தான் சேவை பண்றாங்க.
கட்டாயம்
தன்னை சுத்தி இருக்கிற மத்தவங்க யாருக்காகவும் அந்த விஷயங்களை கொடுக்கணும், அந்த ஒரு அவேர்னஸ் கூட அவங்களுக்கு தெரியல. நிறைய பேர் என்கிட்ட சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன், ஓ இங்க இந்த மாதிரி பீப்புள்ஸ் எல்லாம் கூட இருக்காங்களா, இப்படி கூட வாழ்றாங்களான்னு. சராசரியா நமக்கு தெரிஞ்சவங்களுக்கே அவங்களுக்கு தெரியல. ஏன்னா அவங்களோட வாழ்க்கை தரம் வேற மாதிரியா இருக்கு.
கட்டாயம்
இதை பத்தின ஒரு புரிதலோ எந்த ஒரு இதுக்குள்ளேயும் அவங்களால போக முடியல.
கட்டாயம்.
இதுக்கான சொல்யூஷன் என்னங்க?
சொல்யூஷன் ஒன்றும் இல்லைம்மா. இப்போ நம்மள மாதிரி பர்சன் வந்து அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணணும், தானே உண்மை.
ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு தெரியவே மாட்டேங்குதுங்க.
இப்போ அதான் சார், இப்போ தெரியாத நம்ம இப்போ இந்த வலைத்தளத்தில் பேசுகிறோம், இந்த யூடியூப்ல பேசுகிறோம், இப்போ நிறைய பேர் பார்ப்பாங்க இல்லையா? இப்போ என்னன்னா கொடுக்கணுன்ற ஒரு குணம் எல்லாருக்கும் வரணும். ஆனா அந்த கொடுக்கணுன்ற குணம் யாருக்கிட்ட இருக்குது எல்லாரும் சொல்லுவாங்கன்னா, இல்லாத கிட்ட அந்த குணம் இருக்குது எல்லாரும் சொல்லுவாங்க.
ஆமா
அது இருக்கப்பட்டவங்க சொல்லுவாங்க.
ஆமா,
புரியுதுல? இப்போ நீங்க இல்லாதப்பட்டவங்க அந்த குணத்தை வச்சிருக்காங்கன்னா இருக்கப்பட்டவங்க தான் அந்த குணம் முக்கியமா வேணும். ஏன்னா உங்ககிட்ட இருக்கு, இவங்ககிட்ட குணம் போதும். உங்ககிட்ட அந்த குணம் இருந்தா அது பல பேருக்கு இந்த குணத்தை கொடுக்கக்கூடிய வேலையை பார்க்கும். உண்மைதானே?
கட்டாயம்.
இப்போ நம்ம அந்த இப்ப இருக்கப்பட்டவங்க எல்லாம் எந்த அளவுக்கு இந்த ஜீவகாருண்யன்ற ஒரு செயல், அன்புன்ற ஒரு செயல், கொடுக்கணுன்ற ஒரு குணம் எந்த அளவுக்கு வளர்த்துக்கணும் அப்படின்றத நீங்க எல்லாம் கொஞ்சம் ஆழ்ந்து புரிஞ்சுக்கணும். ஏன்னா இப்ப செல்வன்றது பணம், அது என்ன பண்ணும்னா அது ஒரு மாற்றத்தை பண்ணும். அது ஒரு உங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு பெரிய தைரியமா இருக்கும் இது பணம். ஆனா அந்த பணத்தை வச்சு வெறும் அந்த தைரியம் மட்டும் வச்சு நீங்க எதுவுமே பண்ண முடியாது, உங்க எல்லாருக்கும் தெரியும். பணத்தை வச்சு எல்லாத்தையும் வாங்கிட முடியுமான்னா உண்மையிலேயே பணத்தை வச்சு எல்லாத்தையும் வாங்கிடலாம், அதுல சந்தேகமே படாதீங்க. இப்ப பணத்தை வச்சு எல்லாத்தையும் வாங்க முடியாதுன்றது எல்லாரும் சொல்லுவாங்கல்ல, நான் அப்படி சொல்றேன் பாரு, பணத்தை வச்சு நீங்க எல்லாத்தையும் வாங்கலாம்.
ஆமா,
ஏன்னா பணம் என்பது என்ன, ஒரு ஆற்றல். உண்மையிலே அது ஒரு ஆற்றல். இப்ப அந்த ஆற்றலை நீ உங்களால சேவ் பண்ணி வச்சிருக்கலாம், இயற்கை ஒரு சூழல் உனக்கு கொடுத்துருக்கு, நீ அந்த எல்லாத்தையும் சேவ் பண்ணி நீ வச்சுக்கணும். இப்ப அதை கொண்டு எல்லாத்தையும் வாங்கிட முடியுமானா யாரும் வாங்க முடியாதுன்னு சொல்லி தான் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. என்ன கேட்டா நீங்க அந்த பணத்தை வச்சு எல்லாத்தையும் நீங்க வாங்கிடலாம்னு நான் சொல்றேன். ஏன்னா அதுக்கு அன்புன்ற ஒரு வழி இருக்குது, அது ஒரு செயல் இருக்குது. அந்த செயலும் அந்த ஒரு வழியும் நீங்க யூஸ் பண்ணிக்கினீங்கன்னா எல்லாத்தையும் நீங்களும் வாங்கலாம்.
கட்டாயம்.
ஏன்னா இங்க எல்லாருக்கும் ஒரு விஷயம் தேவைப்படுது. ஒருத்தருக்கு ஒண்ணு கொடுக்கணும், ஒருத்தருக்கு ஒரு துன்பத்தை நீக்கணும், ஒருத்தரை காக்கணும். இந்த ஒரு நிகழ்வு தான் இருக்கிறது இங்க இருக்கிற பெரிய செயல். இங்க எல்லா ஞானிகளும் சொன்னாங்க, அன்பா இருங்க, கருணையா இருங்க, பிறருக்கு தேவையானதை கொடுங்க, உங்களுக்கு எது வருதோ இல்லையோ கூட நீங்க செய்த தர்மம் வந்து நிற்கும்னு சொல்றாங்க. ஆனா சொன்னாலும் இது யாருனால செய்ய முடியும் அப்படின்னா செல்வம் படைத்தவர்களால் தான் செய்ய முடியும். உண்மையா இல்லையா?
ஆமா.
இப்ப செல்வம் படைத்ததால் எல்லாமே எதையுமே செல்வத்தை வச்சு வாங்கிட முடியாது எல்லாரும் சொல்றோம். நம்ம அப்படி சொல்றதால இங்க எது வரப்போறது இல்லை. அவங்களை எப்படி அந்த செல்வத்தை மாத்தி எல்லாத்தையும் பெறக்கூடிய தகுதி அவங்க எப்படி பெறலாம் அப்படின்றத நம்ம சொல்லிக் கொடுக்கணும்.
அதுதான் இருக்கிறதுல மெயினான விஷயம். அந்த சொல்லுதான் அவங்களை வந்து அதை செய்ய வைக்கும். உண்மைதானே? இங்க எல்லாருக்கும் ஒரு ஆசை இருக்குது. என்னன்னா, நானும் பெரிய மாற்றத்துக்குள்ள ஒரு ஞானியாகணும், இல்ல நான் ஒரு பிறர் 4 பேர் நோயை தூக்கக்கூடிய ஒரு மருத்துவன் ஆகணும், இல்ல பெரிய ஒரு நான் சொன்னா அந்த சொல்ல ஒரு நிறைய ஒரு நல்ல மாற்றங்கள் நடக்கணும்ன்ற ஆசை எல்லாருக்குள்ளயும் இருக்குது, யாருக்கிட்ட இல்லாம இருக்கு. ஆனா அதை எப்படி பெற முடியும்னா, அதுக்கு வந்து நம்ம ஒரு வழிமுறை வச்சிட்டோம். நம்ம இந்த அன்பான செயல் செய்யறதுன்றது நம்ம பாவம் போவோம், நம்மளுக்கு புண்ணியம் வரும், நம்ம நல்லது நடக்குது. அப்படி கிடையாது. அது இந்த கருணையான செயல்ன்றது உன்னை கருணை அதீதமானால் உன்னை அது கடவுளாவே மாத்தும். ஈகை குணம் அனைத்துமா இருக்கிற ஒரு ஒரு பெரிய தன்மைன்றது ஈகை குணம். அந்த ஈகை குணம்ன்றதை கொடுக்குறப்போ உங்ககிட்ட வெளிப்படக்கூடிய ஒரு விஷயம். அதை கொடுக்கணும்னா நம்ம வந்து நான் சொல்ற உணர்வாகவும் கொடுக்கலாம், கற்பனையிலே ஒரு விஷயம் பண்ணலாம், எண்ணத்தால் பண்ணலாம், உடலால் பண்ணலாம், பொருளால் பண்ணலாம். ஆனா நீங்க பொருளால் பண்ணும் போது அதோட வீரியம் ரொம்ப அதிகமா இருக்கும். ஏன்னா அந்த பொருளை ஈட்டுறதுக்கு இந்த உடல் அவ்வளவு பாடுபட்டு இருக்குது. சும்மா கிடையாது, யாரும் பொருள் ஈட்டல, உண்மைதானே? என்ன கஷ்டமோ என்ன வழி எல்லாத்தையும் அனுபவிச்சு அந்த பொருளை ஈட்டு. ஆனா அந்த பொருளை வெறும் பொருளா மட்டும் நீங்க வச்சுக்கிறதுனால உங்ககிட்ட அருள் வராது. இதுதானே உண்மை. எல்லாருக்குள்ளே ஒரு பயம் இருக்குது, இல்லைன்னா நாளைக்கு செல்வம் தேவைப்படும், ஒரு சொசைட்டில இருக்கிற நான் அந்த லெவலில் இருந்தா தான் நல்லா இருக்கும், நாளைக்கு எதனா ஒரு நோய் வந்தா நான் அதை வச்சு சரி, இதுக்கெல்லாம் யூஸ் ஆகிறது கிடையாது. அது நான் சொன்னேன், எதை கொண்டு எல்லாத்தையுமே பெறக்கூடிய ஒரு பொருள் இருக்குதுன்னா அது செல்வம் நீங்க இங்க சொல்லலாம். ஆனா அந்த செல்வத்தை பிறருக்கோசம் நீங்க பயன்படுத்தும் போது எல்லாத்தையும் நீ பெறலாம்.
கட்டாயம்.
ஏன்னா இங்க எல்லாத்தையும் பெறதுக்கான தகுதி எல்லாத்துக்குமே உண்டு, இதுக்கு அதுக்கு தான் கிடையாது. அதுக்கு முக்கியமா என்ன இருக்குது? ஈகை குணத்து இருக்குது. எதுவுமே இல்லாதனால எல்லாத்தையும் பெற முடியும். எப்படி பெற முடியும்னா, அவர் கொடுக்கணுன்ற குணமும் எல்லாருக்கும் நன்மை நடக்கணுன்ற எண்ணமும் அதுவே அதை கொடுத்துரும். புரிஞ்சுதா? அவர்கிட்ட செல்வம் இல்லை, ஆனா அவர்கிட்ட என்ன இருந்ததுன்னா எல்லாரும் நல்லா இருக்கும், எல்லாருக்கும் நான் எல்லாம் கொடுக்கணும், அந்த எண்ணமே அவரை பெரிய மாற்றமாவும் அவர் பெரிய ஞானியாவும் மாத்திரும் நான் சொல்றேன்.
உண்மை.
அப்போ அதே தன்மை உங்ககிட்ட இருக்குது, அவங்களோட செல்வமும் சேர்ந்து இருக்குது. கொஞ்சம் யோசிச்சு பாரு, அந்த குணமும் உனக்கு வந்துடும், செயலாவும் பண்ண முடியும். முடியுமா முடியாதா?
கட்டாயம்.
அப்போ நீங்க அந்த செல்வம் பொருதுகள்லாம் இதை ஏன் பண்ண மாட்டீங்க? இதை பண்ணா என்ன நடக்கும் பாருங்க. உங்களுக்குள்ள செல்வத்தை கொண்டு எல்லாத்தையும் பெற முடியுமா? நான் பெற முடியும்னு அடிச்சு சொல்றேன். ஆனா அந்த பெற முடியுன்றத நீங்க எப்படி பிறருக்கு பெறக்கூடிய சூழலை உருவாக்குறீங்க? பிறரோட துன்பத்தை உன் துன்பமா நீ எப்படி பெறற? பிறரோட வழிய உன் வழியை நீ எப்படி பாக்குற? அதை எப்படி பாக்குறதுன்றது அந்த வழியை நீக்கிறது தான் நீ அதை பாக்குறது. பிறர் சுமையை நீ தூக்கணும், அப்பதான் அந்த வழி தெரியும்.
உண்மை.
உண்மைதானே? அதை நீ தூக்குற அளவுக்கு உங்ககிட்ட ஒரு பலம் இருக்குது. அவ பலம் இருக்கிறவன் நீ என்ன பண்ணணும்? அந்த பலத்தை வீண் பண்றல, அந்த பலத்தை கொண்டு போய் அதை தூக்கி அப்படி சுமந்து பாரு, இவ்வளவு வலி எப்படி ஒரு தூக்குறான்னு உன்னால அதை உணர முடியும், அதை புரிஞ்சுக்க முடியும். புரிஞ்சுக்கும் போது உனக்குள்ள இது வரைக்கும் இல்லாத ஒரு சிந்தனை ஏற்படும். ஏன்னா உன் வழியை நீ தூக்கி சுமக்கும் போது சிந்தனை வராது, வேற வழி இல்லை சுமக்கிறேன். அதை தூக்கி சுமக்கும் போது அது எவ்வளவு கஷ்டம் இல்லை, அது இவ்வளவு பாரத்தையா சுமக்கிறான் அந்த மனுஷன், என்கிட்ட இந்த பாரத்தை சுமக்க தேவை, அவ்வளவு இதுக்கு நான் வச்சுருக்கிறேன்.
அதை குத்தா பாரு நீங்க, இது தெரியல அவங்களுக்கு. அவங்களுக்கு இது தெரியாதனால அவங்க கொடுக்க மாட்டான். இதுல இது கொடுத்தா எல்லாம் நடக்குமான்னு தெரியல, அவங்ககிட்ட ஒரு பயம் இருக்குது, எப்ப என்ன நடக்குன்னு தெரியலப்பா, எதுக்கும் நியூஸ் ஆகுமா. ஏன்னா மேக்சிமம் சொல்ற மாதிரி நான் ஓகி வந்தா ஏன்னா அந்த சிந்தனை அதை வர வச்சிரும். நீ சம்பாதிச்ச செல்வம் அதுக்கு கிடையாது. உண்மைதான் சொல்றேன், செல்வம் பல மங்கு ரெட்டிப்பாகும். அந்த செல்வம்ன்றது அருளா மாறும். அது பொருளா இருக்குது, வெறும் பொருள் கிடையாது, அது அருள் தான் பொருளா மாறி இருக்குது. புரியுதா சொல்றது? நீ வேலை செஞ்சிருக்கிற, ஒரு உழைப்பு பண்ணிருக்கிற, உன் அறிவை யூஸ் பண்ணிருக்கிற, உடலோட ரத்தத்தை வேர்வையா சிந்தி அந்த பொருளை ஈட்டிருக்கிற. அப்ப அது என்னது? அதுக்கு பேர் அருள், பொருள் அல்ல. இப்ப அருளான ஒரு பொருளை நீ அந்த பொருளை வந்து உன் கண்ணு இப்ப பொருளா தெரியுது, அதை அருளா மாத்த முடியாது. அது ஏற்கனவே அருள் தான். நம்மளோட அறிவுக்கு தான் இப்ப பொருள்னு நம்ம சொல்றோம். அப்போ அது எப்ப அருளா உனக்கு தெரியும்? ஒரு நார்மல் பர்சனுக்கு எப்ப தெரியும்னா, பிறர் துன்பத்துல நீ வழியில இருக்கும் போதோ, பிறர் வழியில இருக்கும் போதோ, பிறர் ரொம்ப துன்பத்துல அதை நீக்கிற வேலையை இந்த பொருளை கொண்டு நீ செய். அப்ப தெரியும் இது பொருளா இது அருளா. இங்க எல்லாரும் செய்யறாங்க. இப்ப எல்லாரும் நாங்களும் செய்யறோம். எல்லா பெரிய பெரிய இருக்கப்பட்டவங்க எல்லாம் ஒரு சீஃப் கெஸ்ட்ல இருந்து எல்லா பெரிய ஆள்லாம் நாங்களும் செய்யறாங்க. செய்றீங்க, நீங்க யாரும் செய்யல இல்ல, நீங்க எல்லாரும் ஒரு அளவோட செய்றீங்க. தனக்கு மிஞ்சிதான் தானமும் தர்மன்ற ஒரு சொல்லு இருக்குது உங்க எல்லார்கிட்டயும், அதை கொண்டு செய்றீங்க. தனக்கு மிஞ்சிதான் தானமும் தர்மம்ன்றது தனக்குன்னு ஒண்ணு இல்லைன்றத புரிஞ்சு செய்யறது தான் அதுக்கான பொருள். புரியுதா?
சொல்லு காண்பது
தனக்குன்னு ஒண்ணு வச்சுக்காம செய்யறது தான் தானமும் தர்மமும். தனக்குன்னு ஒண்ணு வச்சுக்கின்னு செய்யறதுன்றது தர்மம் அல்ல. ஏன்னா அந்த தனக்குன்னு ஒரு பொருள்னு நான் வச்சுக்கணும்னா நான் வேற தர்மம் வேற பிரிஞ்சுது, அது ரெண்டும் ஒண்ணு ஆகல. தன்னை மிஞ்சனா தானமும் தர்மம்னா அந்த தர்மமும் அந்த தானமும் நானா நீ மாறுற அளவுக்கு அந்த செயலை செய்யணும். அதுதான் தர்மமும் தானமும். அந்த ரெண்டு செயலுமே நம்ம வந்து தனக்கு மிஞ்சி அந்த செயலை செய்யும் போது, தனக்கு மிஞ்சணும்னா என்கிட்ட என்ன இருக்குதோ அதை எல்லாத்தையும் மிஞ்சி கொடுக்கணும் நான். புரியுதா?
அற்புதம்.
என்கிட்ட என்ன இருக்குதோ அதை மிஞ்சணும் நான் கொடுக்கறதுல. அதை மிஞ்சி, அது ஏன் மிஞ்சணும்னா அதுக்கு பேர் தான் அருளா மாறப்போகுது. அது உனக்கு அதுக்கப்புறம் பொருள்னு உனக்கு அது பொருளே இல்லைன்னு தெரிஞ்சிடும், அது அருள் பார்த்து தெரிஞ்சிடும். அதுக்கு அழிவே இல்லை, அதை நீ அறிஞ்சிடலாம். நான் இது வரைக்கும் அப்படிதான் பண்ணிருக்கிறேன். அதனாலே எனக்குள்ள ஒரு பெரிய மாற்றம் வந்திருக்குது. இந்த மாற்றத்தை செல்வ பொருந்தவங்க எல்லாரும் பண்ணலாம். நான் அன்றாட வேலைக்கு போய் சம்பாரிச்ச காசை எனக்கு ஒரு நாளைக்கு 1000 ரூபாய் கூலின்னா அந்த 1000 ரூபாய் யாரோ ஒருத்தர் 1000 ரூபாய் கொடுப்பேன். கூலி 1000 ரூபாய் தான், நான் வேலைக்கு போனது 1000 ரூபாய். அந்த 1000 ரூபாய் அப்படியே கொடுப்பேன். எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம், பா ரொம்ப ஒரு செம்ம ஹாப்பினஸ். ஏன்னா அது 1000 ரூபாய், அது அங்க போச்சு வச்சுக்க 1000 கோடி, அது எனக்கு தெரியும்.
உண்மை
ஏன்னா அது அந்த செல்வம் அந்த பொருள் அருளா மாறுது. அந்த அருளால தான் நீங்க உட்கார்ந்துக்கிறேன்.
விலை மதிக்க முடியாதது.
அதுக்கு எவ்வளவு வேல்யூஷன் யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது.
கட்டாயம்.
ஏன்னா நான் கஷ்டப்பட்டு உழைக்க போறேன், ஏறி இறங்கி வெயில்ல வேர்வை சிந்த சம்பாதிக்க போறேன். சும்மா வரல அந்த பொருள். என்னோட உடம்புல இருக்கிற ரத்தத்தை நான் வேர்வையா சிந்தும் போது வந்த பொருள், அந்த பொருளை கொண்டு பிறரோட நோயை நான் நீக்கிறேன், பிறரோட வலியை நான் போக்குறேன்னா அது அருள். நான் அவங்களுக்கு அருள் கொடுக்குறேன். எதை கொண்டு? நான் இங்க எவ்வளவு வலியை கொண்டு நான் ஒரு அருளை பெற்றனோ அந்த அருளை கொண்டு நான் பிறருக்கு அருள் கொடுக்குறேன். அந்த அருளை கொண்டு அவங்களோட துன்பங்கள் நீங்கும் போது அப்ப அந்த அருள், அந்த பொருள் அருளா மாறப்போது அவங்களுக்கு கொடுக்கும் போது, அப்ப அந்த அருள் திரும்பி எனக்குள்ளேயே வரப்போது அருளா. புரியுதா? இதெல்லாம் இந்த எக்ஸ்பிளனேஷன் தான் உங்க எல்லாருக்கும் வேணும். இது நான் ரேரஸ்டா உணர்ந்திருக்கிறேன். இதை இருக்கப்பட்டவங்க எல்லாரும் செஞ்சீங்கன்னா ஒரு பெரிய மாறுதலை நம்ம எல்லாரும் இங்க பார்க்கலாம். அந்த மாறுதல்ன்றது உண்மை சொல்றேன், பேரானந்தம், பெரிய சுகம். சொல்றேன், நாங்க சொர்க்கத்துக்கு போயிருந்தோம், நாங்க அப்படியே இன்பமா இருக்கும், நாங்க ஆனந்தமா இருக்கோம். நாங்க என்ன பண்ணிட்டோம்? இதை பண்ணுங்க, ஆனந்தமா இருக்கும். இதை பண்ணும் போது உங்களுக்கு ஆனந்தமா இருக்காமே, எல்லாம் அப்படி சொல்லலையே, எல்லாம் தெரியல, சொல்லல. நான் சொல்றேனே, செல்வம் என்பது நீ நினைக்கிற மாதிரி செல்வம் அல்ல, அது அருள் தான், அது பொருள் அல்ல. அது உங்க பார்வைக்கு இந்த இடத்தோட அறிவை கொண்டு நீங்க பார்க்கும்போது அது பொருளா தெரியுது, அது அருள். அதை பிறருக்கு நீ பொருளை எடுத்து கொடுக்கும் போது அது அருளா கன்வெர்ட் ஆயிடும். அப்ப உனக்கு தெரியும் அது அருளுப்பா, இது பொருள் அல்லன்னு உங்களுக்கு எல்லாருக்கும் புரியும். அதை இருக்கப்பட்டவங்க எல்லாரும் ஈஸியா எளிமையா செய்ய முடியும். எதுக்கு இயற்கை ஒருவனை மேற்றமாவும் ஒருத்தன் தாழ்வா வச்சதுன்னா, இதை சரி பண்ணிட்டா சரியாயிடுவேன், சரி பண்ண மாட்டீங்கன்னா இது சரியாவாது. இப்ப இதை சரி யார் பண்ணணும்? இருக்கப்பட்டவங்க, பலம் பொருந்தியவங்க, முடிஞ்சவங்க செய்யணும். இப்ப அதை செஞ்சீங்கன்னா எதுக்கு இல்லாதவங்க அந்த குணம் வருதுன்னா, அந்த குணம் எப்படி அவனுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகும்? அதுக்குதான் இவங்கிட்ட அந்த குணம். ஏன்னா அவங்ககிட்ட அந்த குணம் இயற்கையா வந்திருக்கும். ஆனா அந்த இயற்கையா அந்த குணம் இல்லாத அவங்ககிட்ட பொருள் வருது, அது அதீதமாகுது. அந்த குணம் இவங்கிட்ட இருக்குது. இவன் அவனுக்கு அந்த குணத்தை கொடுக்குற வேலையை இவன் பார்க்கணும். புரியுதுங்களா? இது எதுக்குன்னா விளையாடுது. இந்த விளையாட்டுல அவங்ககிட்ட குணம் இருக்குது, அவங்க பொருள் இருக்கும். இவங்ககிட்ட குணம் இருக்கும், பொருள் இருக்கும். அப்பதான் விளையாட முடியும். அங்க இருக்கிறவங்க அது இருந்துச்சுன்னா விளையாட்டு நின்றுடும். இது விளையாட்டு முடியணும். ஆனா மூவில இருக்குது. இப்ப இது எப்ப நிக்கும்? இந்த அறிவு நம்மளுக்கு வந்து கொடுக்கணுன்ற குணம் நமக்குள்ள வந்தா இந்த விளையாட்டு நிக்கும். நீன்ற விளையாட்டு இல்லாம போயிடும். உனக்குள்ள ஒரு பெரிய ஒருமை உருவாகும். நீ நிறைய விஷயத்த லைவா பார்க்கலாம். இப்ப வள்ளலார் ஒரு வார்த்தை போட்டிருப்பாரு, அந்த அன்பு நிறைந்தால் உனக்குள்ள ஏற்படுற அனுபவத்தின் வெளிப்பாடு எப்படி இருக்கும் தெரியுமா? ருசிக்கும் ருசிக்கும் பட இடம், பார்க்கும் பார்க்கும் பட இடம், கேட்கும் கேட்கும் பட இடம், நுகரும் நுகரும் பட இடம், உணரும் உணர்வும் பட இடம். இப்ப இதெல்லாம் என்ன அர்த்தம்னா, ஒரு வார்த்தையை எங்கேயோ ஒரு நபர் பேசுறாருன்னா அந்த வார்த்தை இங்க இருந்து நீ கேட்க முடியும். ஒருவர் எங்கேயோ ஒரு உணவை ருசிச்சு அவர் சாப்பிட்டாருன்னா அந்த சுவை உன்னால இங்க இருந்து அந்த ருசியை உன்னால உணர முடியும். எங்கேயோ ஒரு நறுமணம் வீசுகிறது என்றால் அந்த நறுமணத்தை நீ இங்க இருந்து அந்த நறுமணத்தை உன்னால ஸ்மெல் பண்ண முடியும். எங்கேயோ ஒருவர் வந்து ஒரு அறிவு பூர்ந்த ஒரு செயலை செய்யணும்னா அந்த அறிவு பூர்ந்த செயல் நீ இங்க இருந்தே அதை செய்ய முடியும். இதை நான் லைவா உணர்ந்திருக்கிறேன். ஏன்னா அனைத்துமா, ஏன்னா நான் அருளுக்குள்ள வந்துட்டேன். அருள்னா அனைத்தையும் அடக்கமான பொருளுக்கு பேர் அருள். இதை உங்களால என்ஜாய் பண்ண முடியும், இதை உணர முடியும், இதை ஃபீல் பண்ண முடியும். அது எப்ப முடியும்னா உன்னோட ஈகை குணம் அதிகமாகும் போது, உன் அன்பு வெளிப்படும் போது இந்த நிகழ்வு உனக்குள்ள நடக்கும். அதுக்கு நீ ஏற்றிய செல்வன்றது அருள். அந்த அருளை கொண்டு பிறருக்கு அருள் கொடுக்குற வேலையை நீ பார்த்தனா உனக்கான அருள் தானா வந்து சேரும். அப்போ இந்த பொருள் பொருந்தவங்க எல்லாருமே பிறருக்கு அந்த பொருளை கொடுக்கணுன்ற எண்ணத்தோட நம்ம இருக்கணும். ஏன்னா இதுதான் நம்ம செல்வம் வச்சுக்கிறவங்களோட ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட், ஒரு கோல் இது. நீங்க தேசத்தை புரிஞ்சுங்க. நீங்க செல்வம் புரிஞ்சுக்கலாம் நினைக்கிறீங்கன்னா, நான் நல்லா இருக்கிறேன், நான் எனக்கு கட்சி இயற்கை கொடுத்துச்சு, நான் என்னோட வலிமையில பெற்றேன், என் அறிவுல பெற்றேன், நீங்க சொல்றதெல்லாம் சரி, நான் அது இல்லைன்னு சொன்னேன். அது வரைக்கும் போதுமா? அது வரைக்கும் போதுமான்னு கேட்கிறேன்.
இல்ல.
மாத்தலாம், மாற்றம் பண்ணுங்க. அந்த மாற்றம்ன்றது உங்களுக்கானது இல்லை, எல்லாருக்குமானதான் அந்த மாற்றம் ஆயிடும். ஏன்னா அதுவா நீ அந்த பொருளை கொடுக்க கொடுக்க உன் தன்மை எப்படி ஆகும்னா, நீ என்ன சொல்ற, நீ எல்லாமா நீ இருப்ப. உனக்கு கோபுரத்துல உன்னால இருக்க முடியும், ஒரு குப்பையில என்ன நடக்குதுன்னு உன்னால உணர முடியும், இந்த அண்ட வெளியில என்ன நடக்குதுன்னு உன்னால உணர முடியும். இங்க நடக்கிற அனைத்து வித நிகழ்வுகளையும் சும்மா லைவ்ல நீங்க பார்க்கலாம். எல்லாத்தையும் கேலக்சி, ஸ்டார்ஸ் எல்லாத்தையும் லைவா பட்டவர்த்தமா பார்க்கலாம். உன் உடலாவும் பார்க்கலாம், உன் உடலை விட்டு வெளியவும் பார்க்கலாம். அனைத்து விதமான உணர்வு உங்களால அப்படியே ஒரு மூவில போய் பாத்தீங்கன்னா எப்படி ஒரு அவதார் மூவி பார்த்தா அப்பா வேந்து போல. நீங்க ஏன் வேந்து போனீங்க? அது ஒரு கிராபிக்ஸ் படம் தெரியும். இதெல்லாம் லைவ்ல பார்த்தா எப்படி இருக்கும்?
வேற ஏதாவது?
இதுதான் விளையாடப்பட பார்க்கும் பார்க்கும் முறை, கேட்கும் கேட்கும் முறை, உணரும் உணரும் முறை எல்லாமே உங்களை லைவா பார்க்க முடியுமா? முடியும். அது எப்ப முடியும்? உன்னோட ஈகை குணம் அதிகமாகும் போது, உன் உடலும் உயிரும் ஒன்று கலக்கும் போது, பிறரோட வலிய உன் வழியா எண்ணும் போது இந்த நிகழ்வு நடக்கும். அப்ப அது எண்ணக்கூடிய தகுதி, அதை செய்யக்கூடிய தகுதி செல்வம் பொருந்தி உங்க எல்லாருக்கிட்டே இருக்குது. அதனாலதான் இங்க ஈகை குணம்ன்றது ஒரு பெரிய சாதனை, ஒரு யோகம். அன்புதான் இங்க அனைத்துமா இருக்குது. இந்த ஏறாத நிலைமிசை மேல ஏற்று தயவுதான் தயவுதான். அந்த ஏறாத நிலைமிசை மேல நீ ஏறிட்டன்னா நீ எல்லாத்தையும் உன் கண் கொண்டு நீ பார்க்கலாம். நீ பாக்குறது எல்லாமே ஆச்சரியமும் அபூர்வம் நிறைஞ்சதா இருக்கும். அது எல்லாமே நீயாவே உங்களுக்கு தெரியும்.
சரி.
அது ஒரு வேற ஒரு தன்மையை பெறலாம். அப்ப அந்த தன்மையை பெறக்கூடிய தகுதி செல்வம் பொருந்தி அனைவருக்குமே உண்டு. நான் ஏன் இதை உண்டுன்னு சொல்றேன்னா, தயவுசெய்து புரிஞ்சுக்க, இதுதான் உண்மை. நீங்க எல்லாரும் செய்யறத குறைச்சோ பரவாயில்ல இவ்வளவு தான் போதுன்னு செய்யாதீங்க. உன்னால என்ன முடியுமோ அது எல்லாத்தையும் கொடுக்கணும். முடியுன்றது என்னன்னா, முடியாதுன்ற ஒரு எண்ணமே இல்லாத அளவுக்கு நீ கொடுக்கணுன்றது அதுக்கு அர்த்தம். தனக்கு மிஞ்சிதான் தானமும் தர்மமும்னா தன்னை மிஞ்சுற அளவுக்கு இருக்கணும் அந்த செயல். புரிஞ்சுதா?
கட்டாயம்.
ஏன் அதை நீ மிஞ்சணும்னா, உன்னை நீ மிஞ்சினால் நீன்னு ஒண்ணு இல்லைன்னு நீ உணரலாம். உன்னை நீ மிஞ்ச மாட்ட அப்படின்னா அப்ப நீன்னு ஒரு இருப்பு இருக்கும் அதுல. உன்னை மிஞ்சுற அளவுக்கு நீ செய்யணும். அந்த செயல் ஒண்ணுதான் உங்களை முழுமையாக்கும். இப்ப சொல்றேன், இறைவன் அடையணும்னா புரிஞ்சணும்னா நீ எல்லாத்தையும் இழந்து நீ போ, அதுதான் உனக்கு அந்த விஷயத்தை கொடுக்குன்றான். இப்ப நான் சொன்னேன், இந்த ஈகை குணம்ன்றது, இந்த பிறருக்கு கொடுக்கணுன்ற குணம் வந்து அன்புன்ற ஒரு விஷயம். பிறர் வழிய உன் வழியா எண்ணும் போது தனக்கு மிஞ்சிதான் தானமும் தர்மன்ற சொல்லுக்கான அர்த்தம். நீ உன்னை மிஞ்சி எல்லாத்தையும் நீ கொடு. இதை கொடுக்கறதுனால உன்னை எதையே நீ விட்டு போக மாட்ட. இந்த கொடுத்த உன்னை அது ரிவெஞ்ச திரும்பி வரப்போகுது. அதீத எல்லாத்தையும் நீயா இருக்கிற ஒரு தன்மை அது உணரப்போகுது.
புரிஞ்சுதா?
கட்டாயம்.
ஏன்னா நீ முழுவதுமா கொடுத்துட்ட, அப்ப முழுவதுமா நீயாவே இருப்பன்றத உன்னால உணர முடியும். அந்த இருப்பை நீங்க உணரலாம், அந்த இருப்பை நீ பார்க்கலாம். இதுல சந்தேகப்படாதீங்க. அது இருக்கப்பட்ட செல்வந்தர்கள் தான் இதை முக்கியமா பண்ணணும். அறிவு பொருந்தியவர்கள், பலம் பொருந்தியவர்கள், செல்வம் பொருந்தியவர்கள். நீங்க எல்லாரும் பிறரோட வலியும் பிறரோட செல்வத்தில்லாத தன்மை நீக்கணும், பிறரோட பலம் இல்லாத பலம் கொடுக்கணும், பிறருக்கு அறிவு அறிவு கொடுக்கணும். இது எல்லாத்தையும் நீங்க எல்லாரும் முழுவதுமா கொடுக்கணும். எவ்வளவு கொடுக்கணும்? உன்னால என்ன முடியுமோ அதை மீறி கொடுக்கணும்ன்ற ஆசையோட அதை கொடுக்கணும். அந்த எண்ணத்தோட அதை செய்யணும். அந்த செய்கை உன்னை யாருன்ற ஒரு இது வரைக்கும் நீங்க உணர முடியாத, தெரிஞ்சிக்க முடியாத ஒரு பெரிய பொருளை, ஒரு பெரிய பொக்கிஷத்தை நம்ம உணர முடியும். அந்த உணர்வு உங்களுக்குள்ள வந்துச்சுன்னா இங்க எல்லாருக்குள்ளயும் முடிவு வரும். ஏன்னா இங்க ஒரு யூக்லெஸ் தான் எதிர்பார்க்கணும். எல்லாரும் யூக்லெஸ் ஆகணும். அந்த யூக்லெஸ்ன்றது யாரால முடியும்? பலம் பொருந்தியவன் பலம் இல்லாத பலம் பொருந்தியவன் மாத்தலாம். அறிவில்லாதவன் அறிவு கொடுத்து அறிவன் அறிவாக்கலாம். செல்வம் இல்லாதவன் செல்வம் வச்சுக்கிற செல்வத்தை கொடுத்தவன் யூக்லெஸ். யூக்லெஸ் பண்ண நீ ஆரம்பிச்சுட்ட அப்படின்னா அந்த யூக்லெஸ் தான் முழுமையான முடிவு. அதுதான் இறுதியான இன்பம். அதுவே பெரிய சுகம், பெரிய சுகந்தம், பேரானந்தம். நீங்க எல்லாரும் அதானே ஆசைப்படுறீங்க, நோய் வரக்கூடாது. உண்மைதானே? நோய் வரக்கூடாது, எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும், யாருக்குள்ளும் வலி வரக்கூடாது, முதுமை வரக்கூடாது, எங்களுக்கு மரணம் வரக்கூடாது, எங்களுக்கு இந்த தாழ்வு வரக்கூடாது, எல்லாம் நினைக்கிறீங்க. இந்த நினைப்பு, இந்த செயல் இருந்துச்சுன்னா இந்த நினைப்பு என்னன்னு உங்களால புரிஞ்சுக்கும். ஏன்னா இந்த செயல் தான் ரொம்ப ஒரு முக்கியம். அன்புன்ற செயலுக்கு இங்க அனைத்துமே உள்ளடக்கம். அப்ப அந்த அன்பை யாருனால செய்ய முடியும்? பலம் பொருந்தியனால, செல்வம் பொருந்தியனால, அறிவு பொருந்தினால. இது எல்லாரும் இவங்க தான் ஆப்போசிட்டா நிக்கிறீங்க நீங்க எல்லாரும். ஏன்னா என்னால முடியுது, நான் அதை எதை பண்ணுவேன், எல்லாரும் வந்து அகேன்ஸ்ட் மாதிரி நிக்கிறீங்க. ஆனா நீங்க செய்றீங்க. ஆனா நாங்க எல்லாம் செய்யறோம்னு எல்லாம் சொல்றீங்க. நீங்க செய்யறது எவ்வளவு செய்றீங்கன்னா உங்களோட செயல்பாடுல 100%ல 10% செலவு பண்றீங்க, மீதி எதுவும் பண்ண மாட்டீங்க. என்ன காரணம் கேட்டா, நான் என் குடும்பம் வாழ தேவையில்லையா, என் வீடு வாழ தேவையில்லையா, இதெல்லாம் இந்த சிந்தனை என்ன பண்ணுது, நீ பயமா வச்சுக்குது உன்னை. உன்னை அறிவாவோ உன்னை தைரியமாவோ நீ செஞ்ச செயல் ஒரு பெரிய போற்றுதலா மட்டும்தான் இருக்குது. உன்னை சால்வ போடக்கூடிய விஷயமாவோ, நீ ஒரு செம சூப்பர்னு சொல்லக்கூடிய விஷயமாவோ, உன்னை ஹீரோவா காட்டக்கூடிய விஷயமா தான் வச்சுக்கணும். அதை மீறி ஒரு குழந்தைக்கு ஒரு நோயினாலோ அந்த நோய் வராம இருக்கணும்ன்ற ஒரு சூழல் ஒன்று வரப்போறது இல்லை. அந்த நோய் வரவே வராதுன்ற ஒரு தைரியமான ஒரு வார்த்தையை நீ சொல்ல போறது இல்லை. நானே அனைத்துமா இருந்த ஒரு பெரிய வார்த்தையை நீ யூஸ் பண்ண போறதே இல்லை. ஆனா நீங்க இந்த செல்வத்தை நான் சொல்ற அளவுல இப்ப 100% 10% நீங்க 90% செலவு பண்ணாதான் இது என்ன ஆகும்னா, இது உன் இருப்பை தாண்டி ஒரு விஷயம். ஏன்னா நீ ஒரு சொசைட்டில இருக்கிற, நீ ஒரு பெரிய இதுல இருக்கிற, அப்பதான் உன்னோட. ஆனா உன்னோட பேச்சு, உன்னோட சொல்லு, உன்னோட எண்ணங்கள், உன்னோட வலிமை, உன்னோட ஆற்றல்ன்றது பிறர் போற்றுறதுல தான் இருக்குது. உண்மையா இல்லையா? பிறர் மதிக்கிறதுல இல்லை, பிறர் பயப்படுறதுல இல்லை, பிறர் உன்னை பெருசா பாக்குறது இல்லை. எல்லாரும் உன்னை எப்பா நீ எவ்வளவு பெரிய மனுஷன்பான்னு சொல்ற மாதிரி அதுதான் இருக்கிறதுல மிகப்பெரிய போற்றுதல். அந்த போற்றுதல் காலங்காலத்துக்கு நிற்கும். நிக்குமா நிக்காதா?
கட்டாயம்.
அன்பு பொருந்திய ஒருவர் அது எவ்வளவு எங்க இருந்தாலும் அவங்க என்னைக்குமே ஒரு பெரிய ஒளியாவே ஜொலிப்பாங்க. என்ன காரணம்? அதுதான் இங்க அனைத்துமா இருக்குது. அதுக்கு பேர் அன்பு. அந்த அன்பை செய்தா நீங்க எல்லாம் எப்படி இருப்பீங்க? அப்ப அந்த அன்பு செய்யக்கூடிய தகுதி இருக்கிறவங்க செஞ்சா எவ்வளவு சூப்பரா இருக்கும். இங்க எவ்வளவு மாற்றம் வரும். கொடுக்கணுன்ற குணம் இருக்கப்பட்டவங்களுக்கு வரணும். இருக்கப்பட்டவங்களுக்கு வந்தா அது என்னென்ன பண்ணுன்றதை நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். ஏன்னா இந்த குணம் தான் இருக்கிறதுல பெரிய விஷயம். அதுக்கு செல்வம் ரொம்ப அவசியம். செல்வத்தை கொடுத்து எல்லாத்தையும் வாங்கலாம், அது முடியுமானா முடியும். ஆனா நம்ம கொடுக்கணுன்ற குணம் வரும்போது பிறர் வழியா உங்க வழியா நீங்க என்ன போது எல்லாரும் ஒரு அளவோட தயவு செய்து கொடுக்காதீங்க. கொடுக்கறதுக்கு அளவு வைக்கவே வைக்காதீங்க. உன்னால என்னென்ன முடியுமோ அனைத்தையுமே கொடு. அதை கொடுக்க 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 நீ உனக்கு பயமோ உனக்குள்ள தேவையில்லாத சிந்தனை எதுவுமே வராது. ஏன்னா உன்னோட முழுக்க முழுக்க உங்ககிட்ட இருப்பு அனைத்துமே உன்னோட இறுக்கம் எல்லாம் போய்கினே இருக்குது. உன் இறுக்கம் போய் உன்னோட தளர்வு அப்படியே ஏற்படுது. நீ மலர போற மலர் மாதிரி. நீ இறுக்கமாவ இறுக்கமாவ ஒரு மொட்டு மலர்ந்தா தான் அதுக்குள்ள தேன் உற்பத்தி ஆகும். அந்த மொட்டு மலரணும்னா உன் இறுக்கத்தை நீ தளர்க்கணும். உண்மைதானே? உன் இருப்பை நீ உடைச்சு வெளியே வரணும். எனக்கு இவ்வளவு இருக்குது, எல்லாரும் எவ்வளவு வச்சிருக்கீங்க, எனக்கு முடியல, எப்படி பண்ணணும்னு தெரியல, எங்க பண்ணணும்னு தெரியல, பண்ணா எல்லாம் நடக்குமான்னு தெரியல. நீ அந்த யோசனைக்குள்ள போவாத. பண்ணணும்ன்ற எண்ணம் யாரு கேட்டாலும் கொடு, எவ்வளவு முடியுமோ அவ்வளவு கொடு. உன் இறுக்கத்தை முழுவதுமா தளருங்க. தளர்த்து விட்டீங்கன்னா இந்த மலர், இந்த மொட்டு மலர்ந்துடும். மலர்ச்சா அந்த தேன் உருவாகும். அந்த தேனை இந்த வண்டுனாலே சாப்பிட முடியும். ஏன்னா நம்ம வந்து ஒரு மலர், நம்மளே ஒரு வண்டு. இந்த மலர் வந்து மொட்டு வந்து மலரும். மலர்ந்தா இந்த தேனை இதுவே ருசிக்க முடியும். இது ஒரு சிம்பிள் கான்செப்ட் தான். ஒரு மலர் என்பது ஒரு தேனை உருவாக்கும். அந்த தேனை எங்கேயோ ஒரு வண்டு வந்து சாப்பிட்டு. இந்த உடல் என்பது ஒரு மலர். இந்த மலர்ல தேன் உருவாகும். இந்த தேனை இந்த மலர்னாலே ருசிக்க முடியும். இது 100% ஃபேக்ட். இது எப்ப நடக்கும்னா உங்களோட அன்பு அதீதமானால் நீயே அனைத்துமா இருக்கிற புரிஞ்ச உடனே மலரும் நீயே வண்டும் நீயே, இந்த அறிவு உங்களுக்குள்ள வரும். இதுக்கு கொடுக்கணுன்ற ஒரு குணமும் அன்புன்ற ஒரு பெரிய அறிவும் உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். செல்வம் பொருந்தீங்க எல்லாரும் இருக்கிற வரைக்கும் எல்லாத்தையும் கொடுங்க. அந்த கொடுக்கறவங்க உங்களுக்கு ஒண்ணும் ஆகாது. கொடுக்க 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 உன்னோட இருப்போட உன்னோட அந்த இருக்கம் தளர்ந்து போய் கொடுக்கறன்ற ஒரு தன்மைன்றது இங்க எல்லாமே நானா இருக்கிற நீ எல்லாம் உனக்கே கொடுத்துன்ற அறிவு உனக்கு வரும். நீ யாருக்கு கொடுத்த அப்படின்னா உனக்கு கொடுத்த நீயே சொல்லுவ. ஆமா, நான் சொன்னல, பார்க்கும் பார்க்கும் முறையாலும், கேட்கும் கேட்கும் முறை, ருசிக்கும் ருசிக்கும் முறையிடம், வாங்கும் வாங்கும் முறையிடம், உணரும் உணரும் முறையிடம். இப்ப இதெல்லாம் எப்படின்னா நீ இதை கொடுக்க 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 உன்னோட ஆனந்தம், உன் அறிவு, உன் ஆற்றல், உன் நம்பிக்கை எல்லாமே அப்படியே ரெட்டிப்பாக்கினே போகும்.
இதுதான் உனக்கு தேவை, உன் ஃபேமிலிக்கு தேவை, உன் எல்லாருக்குமே அதான் தேவை. செல்வம் தேவையில்லை. ஏன்னா செல்வம் தேவையில்லைன்றது இருந்த செல்வத்தை நீ அருளா மாத்துற. அதுக்கப்புறம் அவங்களுக்குள்ள ஒரு அறிவு வரப்போகுது. அந்த அறிவை கொண்டு அவங்க எவ்வளவு செல்வத்தை பெறோ அதுக்கு பேர் அருளாயிடும். அவங்க எல்லா செல்வத்தை உன்ன மாதிரி கொடுக்கணுன்ற குணத்தோட இருப்பாங்க. உண்மைதானே? அப்ப அவங்களுக்கு செல்வம் வந்து கொடுக்க தேவையில்ல, அந்த எண்ணமே அவங்களை அந்த எல்லாத்தையுமே கொடுக்கணுன்ற எண்ணம் அதை உருவாக்கினே இருக்கும். அப்போ இங்க செல்வன்ற ஒரு நிகழ்வு இல்லாம எல்லாருக்குள்ள ஈகை குணம்ன்றது ஒண்ணு வந்து சரிசமமான ஒரு நிகழ்வு ஏற்படும். ஏற்றத்தாழ்வு நீங்கி ஒற்றுமை வந்து அனைத்து ஒருமையில வந்து இந்த உலக உயிர்களை நித்தியமான இன்பத்துக்குள்ள போட்டு சூழ்நிலை உருவாக்க முடியும். யாருனால பண்ணும்? இருக்கப்பட்டவங்க, பலம் பொருந்தியவங்க, பணம் பொருந்தியவங்க, அறிவு பொருந்தியவங்க பண்ணணும். இது உங்களோட கடமைன்னா உங்களோட கடமை. இது எல்லாரும் செய்யுங்க. இதை வந்து கொஞ்சமா செய்யாதீங்க. தன்னை மிஞ்சி தான தர்மம் இருக்கிற அளவுக்கு செஞ்சீங்கன்னா இந்த உலக உயிரெல்லாம் ஓய்வு பெற்று எல்லாரும் நித்தியமான இன்பத்துக்குள்ள போக முடியும். அது இருக்கப்பட்டவனாலதான் முடியும். இருக்கப்பட்டவங்க செஞ்சீங்கன்னா தான் இல்லாமன்ற ஒரு தன்மை நீங்கி ஒருமை வந்து நம்ம எல்லாரும் நித்தியமான பேர்மை நிலையை எட்ட முடியும்.